ॐ श्री राघवेन्द्राय नमः।
ஸ்ரீ ராகவேந்திர குடும்ப ஜோதிடம் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் ஜோதிடர் மோகன்ராஜ் அவர்களுடைய பணிவான வணக்கங்களை முதற்கண் தெரிவித்துக் கொள்கின்றேன். திருமண பொருத்தத்திலே கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்ன என்பது பற்றி சிந்திப்பதற்கு ஏதுவாக இந்த காணொளி அமைந்திருக்கிறது. அந்த வகையிலே நம்முடைய ஜோதிட சாஸ்திரத்திலே திருமண பொருத்தத்தை நம்முடைய முன்னோர்கள் எப்படி கட்டமைத்திருக்கிறார்கள் எனில், பெண்ணுடைய நட்சத்திரத்திற்கு ஆணுடைய நட்சத்திரம் பொருந்துகிறதா என்ற அடிப்படையில் 10 பொருத்தங்களை வடிவமைத்திருக்கிறார்கள். அதாவது பெண்ணுடைய நட்சத்திரத்திலிருந்து எண்ணுகின்ற பொழுது ஆணுடைய நட்சத்திரம் எத்தனாவது நட்சத்திரமாக அமைகிறது என்ற அடிப்படையில்தான் 10 பொருத்தங்கள் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையிலே உதாரணத்திற்கு ஒரு பெண் பரணி நட்சத்திரத்திலே மேசராசியிலே பிறந்திருக்கிறாள் என்று வைத்துக் கொள்வோம். ஆண் ரிஷப ராசியிலே ரோகிணி நட்சத்திரத்திலே பிறந்திருக்கிறார் என்று வைத்துக் கொண்டால், பெண்ணுடைய நட்சத்திரத்திலிருந்து பரணியிலிருந்து எண்ணுகின்ற பொழுது ரோகிணி என்பது பரணி, கிருத்திகை, ரோகிணி மூன்றாவது நட்சத்திரமாக அமையும். இப்படிதான் பொருத்தம் பார்க்க வேண்டும். ஆனால் ஆணுடைய நட்சத்திரம் ரோகிணி, இதிலிருந்து பரணியை எண்ணினால் அது 25வது நட்சத்திரமாக அமையும். அந்த வகையிலே பொருத்தம் பார்க்க கூடாது. அப்படி பார்த்தால் முரண்பாடாக அமையும். அனைவரும் நட்சத்திர பொருத்தம் பொருந்துகிறதா என்பதை பார்த்து திருமணம் செய்து கொள்கிறார்களே ஒழிய, பெண்ணுடைய ராசி கட்டமும் ஆணுடைய ராசி கட்டமும் பொருந்தி அமைகிறதா என்பதை பார்த்து திருமணம் செய்யக்கூடியவர்களுடைய எண்ணிக்கை மிக குறைவு. அப்படி திருமணம் செய்து கொள்ளாத காரணத்தினால்தான் குடும்பத்திலே சிக்கல்கள் உருவாகிறது. அந்த வகையிலே பெண்ணுடைய ராசி கட்டத்திலிருந்து ஆணுடைய ராசி கட்டத்தையும் எப்படி பொருத்தம் பார்க்க வேண்டும், எதை எதை கவனிக்க வேண்டும் என்பதைத்தான் நாம் சிந்திக்க இருக்கின்றோம். முதலில் இருவருடைய லக்னாதிபதியும் நண்பர்களாக இருக்கிறார்களா என்று பார்க்க வேண்டும். இருவருடைய லக்னாதிபதியும் நண்பர்களாக இருந்தால் என்ன பயன் விளையும் என்றால், இருவரும் ஒருமித்த கருத்தோடு வாழ்வார்கள்.
மனைவி என்ன நினைக்கிறாளோ அதையே கணவனும் நினைப்பார். கணவன் என்ன நினைக்கிறாரோ அதையே மனைவியும் நினைப்பார். இப்படி கருத்து ஒற்றுமையோடு வாழக்கூடிய அமைப்பு லக்னாதிபதிகள் நண்பர்களாக இருந்தால் அமையும். லக்னாதிபதி நண்பர்களாக இல்லாத பட்சத்திலே அடுத்து ராசியாதிபதிகள் நண்பர்களாக இருக்கிறார்களா என்பதை பார்க்க வேண்டும். இவர்கள் இருவரும் கட்டாயம் நண்பர்களாக இருக்க வேண்டும். இல்லாத பட்சத்திலே அது சிறிது பரிசீலனை செய்த பிறகு அதுக்கு அடுத்த நடவடிக்கையை நாம் கையாள வேண்டும். அப்படி நண்பர்களாக இருந்தாலும், ராசி அதிபதிகள் இருவருக்கும் நண்பர்களாக இருந்தாலும், பெண்ணுடைய ராசியிலிருந்து எண்ணுகின்ற பொழுது ஆணுடைய ராசி என்பது ஆறாவது ராசியாகவோ அல்லது எட்டாவது ராசியாகவோ வரக்கூடாது. உதாரணத்திற்கு பெண்ணுடைய ராசி என்பது கன்னி ராசி என்று வைத்துக் கொள்ளுங்கள். இந்த கன்னி ராசியிலிருந்து எண்ணினால் மேச ராசி என்பது எட்டாவது ராசியாக வரும். மேச ராசியிலிருந்து எண்ணினால் இந்த கன்னி ராசி என்பது ஆறாவது ராசியாக வரும். ஆகவே பெண்ணுடைய ராசியிலிருந்து ஆறாவது ராசியும் பொருந்தாது, ஆணுடைய ராசியிலிருந்து ஆறாவது ராசியும் பொருந்தாது. ஆகவே 6 8 சம்பந்தப்படுகின்ற பொழுது அதை நிதானமாக கையாண்டு அவர்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், அடுத்தடுத்து வரக்கூடிய புத்திகள் எப்படி இருக்கிறது என்பதையெல்லாம் பார்த்த பிறகு திருமண பொருத்தத்தை பார்க்க வேண்டும். அதுக்கு அடுத்தபடியாக லக்னத்திலிருந்து 2, 4, 7, 8, 12 ஆகிய இடங்களில் செவ்வாய் இருக்கிறாரா என்பதை பார்க்க வேண்டும். செவ்வாய் தனித்து இருந்தால் மட்டும்தான் அது செவ்வாய் தோஷமாக கருதப்படும். தனித்து இல்லாத பட்சத்தில் யாராவது சேர்ந்திருந்தாலோ வேறு ஏதாவது ஒரு கிரகம் செவ்வாயோடு சேர்ந்திருந்தால் அது செவ்வாய் தோஷமாக எடுத்துக்கொள்ளப்பட மாட்டாது. மேலும் செவ்வாயை சுக்கிரனோ அல்லது குருவோ பார்த்தாலும் அது செவ்வாய் தோஷமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. அதுக்கு அடுத்தபடியாக லக்னத்தில் ராகு இருக்கிறாரா அல்லது கேது இருக்கிறாரா என்பதை பார்க்க வேண்டும். லக்னத்திற்கு இரண்டாவது இடத்திலே ராகு இருக்கிறாரா கேது இருக்கிறாரா என்பதை பார்க்க வேண்டும்.
இப்படி இருந்தால் இரண்டு கிரகங்களில் ஏதேனும் ஒன்று லக்னத்திலோ அல்லது லக்னத்திற்கு இரண்டாவது இடத்திலோ இந்த ராகுவோ கேதுவோ இரு கிரகங்களில் ஏதேனும் ஒருவர் இருந்தால் அது ராகு கேது தோஷமுடைய ஜாதகம் என்று சொல்வார்கள். இருந்தாலும் இந்த ராகு தனித்து இருந்தால்தான் தோஷமே வழியே யாராவது ஒருவர் சேர்ந்திருந்தால் அது தோஷமில்லை. மற்றும் சுக்கிரனுடைய நேரடி பார்வையில் இந்த ராகுவோ கேதுவோ இருந்தாலும் தோஷமில்லை. குருவுடைய நேரடி பார்வை 5, 7, 9 ஆகிய குருவுடைய மூன்று பார்வைகளில் ஏதேனும் ஒரு பார்வை இந்த ராகுவின் மீதோ அல்லது கேதுவின் மீதோ விழுந்தால் அது ராகு கேது தோஷமுடைய ஜாதகம் என்று எடுத்துக்கொள்ளக்கூடாது. அதுக்கு அடுத்தபடியாக லக்னத்திலிருந்து ஏழாவது இடத்தில் எந்த கிரகம் இருக்கிறது, சுபகிரகம் இருக்கிறதா அல்லது பாவகிரகம் இருக்கிறதா, அல்லது அந்த ஏழாவது இடம் காலியாக இருக்கிறதா, அல்லது ஏழாவது வீட்டு அதிபதி எந்த இடத்தில் இருக்கிறார், அவருடைய வலிமை என்ன என்பதை கவனிக்க வேண்டும். அதுக்கு அடுத்தபடியாக பெண்ணுடைய தனிப்பட்ட ஜாதகத்திலே அவளுக்கு என்ன திசா புத்தி நடந்து கொண்டிருக்கிறது, அதுக்கு அடுத்து வரக்கூடிய திசா புத்திகள் அவளுக்கு வளர்ச்சி அடையக்கூடிய நிலையில் இருக்கிறதா என்று ஆராய்ச்சி செய்ய வேண்டும். அதுக்கு அடுத்தபடியாக ஆணுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை எடுத்து அவருக்கு தற்சமயத்திலே என்ன திசா புத்தி நடந்து கொண்டிருக்கிறது, இனி வருங்காலங்களிலே அவருடைய வளர்ச்சி எந்த நிலையிலே இருக்கும், அதுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய திசா புத்திகள் எப்படி இருக்கிறது என்பதையெல்லாம் பார்க்க வேண்டும். அதுக்கு அடுத்தபடியாக இருவருக்கும் புத்திர காரகன் எப்படி இருக்கிறான், புத்திர பாக்கியம் எப்படி இருக்கிறது, ஐந்தாவது இடம் எப்படி இருக்கிறது என்பதையெல்லாம் பார்த்து பலன் சொல்ல வேண்டும். அதுக்கு அடுத்தபடியாக ஒன்பதாவது இடம் எப்படி இருக்கிறது, ஏனென்றால் ஒன்பதாவது இடமும் ஐந்தாவது இடமும் தான் ஒழுக்கத்தை குறிக்கக்கூடியது. இதில் குறிப்பாக ஒன்பதாவது இடம் என்பது 100% ஒழுக்கம். இந்த ஒன்பதாவது இடத்திலே எந்த கிரகம் இருக்கிறது அல்லது ஒன்பதாவது வீட்டு அதிபதி எப்படி இருக்கிறார் என்பதை பொறுத்து அவர் எப்படிப்பட்ட குணாதிசயத்தை பெற்றவராக இருப்பார் என்பதையும் தெரிந்து கொள்ளலாம். ஆகவே இதை அனைத்தையும் பரிசீலனை செய்த பிறகுதான் இருவருக்கும் திருமணம் செய்யலாமா வேண்டாமா என்பதை உறுதி செய்ய வேண்டும் என்று கூறி இந்த அளவிலே இன்றைய சிந்தனையை பூர்த்தி செய்து அமைகிறேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.